காணி போலீஸ் அதிகாரங்கள் வந்து அதில் குறிப்பிடப்பட்டிருந்த
விடுதலை புலிகள் நிராகரிக்கப்பட்ட அந்த 13ஆம் சீர்திருத்தம் எங்களுக்கு தேவையில்லை. அதே போல வந்து அந்த ஏக்கிய ராச்சிய அந்த சித்தாந்தம் எங்களுக்கு தேவையில்லை. ஆனால் விதிவிலக்காக திமுக எப்படி செயற்பட்டது, தனி நாட்டு கொள்கை வலுப்பெறலாம் என்று
போது தனி நாடு ஒன்றை எங்கள் இறுதி இலக்கு. அதுக்கான அந்த நீண்ட கால ப்ரொசஸ், நீண்ட கால செயற்பாட்டின் அடிப்படையில் தனி நாட்டு கோரிக்கை நாங்கள் முன்வைக்கணும். தனது ஒப்பந்தம் ஒன்று மேற்கொள்ளப்பட வேணும்.
ஒப்பந்தம் கலந்துரையாடல்.
ஒரு கலந்துரையாடல். இந்திய துணை தூதரகம் இலங்கை எங்களுக்கு தேவையில்லை, இதை இங்கிருந்து அகற்றப்பட வேண்டும், வேறு நாட்டு தூதரகம் தான் எங்களுக்கு வேணும். இந்த விடயம் தொடர்பாக வலிவடக்கு பிரதேச சபையில் ஒரு தீர்மானம் ஒன்று மேற்கொண்டிருக்காங்க.
வணக்கம் வினோயன், என்ன நடக்கு இலங்கையில்?
வணக்கம் மோகன்ராஜ்.
என்ன நடக்கு?
இலங்கையில் kajendrakumar உள்ளிட்ட குழுவினர் தமிழக சுற்றுப்பயணம் ஒன்று மேற்கொண்டாங்க.
அவர்கள் சுற்றுப்பயணத்தை தாண்டி சுற்று பயணத்தில் யார் யாரை சந்தித்தார்கள், என்ன கதைத்தார்கள், என்ன திட்டங்கள் வகுத்தார்கள் என்பதுதான் இங்கு பேசு பொருளாக காணப்படுகிறது.
இதுல வந்து அவர்கள் இலங்கை இந்திய மீனவர்களுக்கு இடையிலான மோதல்கள் அது தொடர்பாக இருந்தாங்க. வந்து
அதே நேரத்தில் வந்து அந்த இந்திய துணை தூதரகத்தை அகற்ற வேண்டும் என்று போராடிய நபர்கள் யார், எதன் நோக்கத்தில் போராடினார்கள், அவர்கள் பின்னுள்ள சக்திகள் என்ன என்ற விடயங்கள்லாம் கதைத்திருக்கிறார்கள்.
நபர்கள் யார், அது மட்டும் இல்லாமல் முக்கியமா ஐக்கிய ராஜ்ய என்ற ஒரு அரசியலமைப்பு எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு தந்த சமஷ்டியை தாங்க என்ற வகையிலையும் பொருள்படவங்க காய்ச்சிருக்காங்க.
குறிப்பாக வந்து விடுதலை புலிகள் நிராகரிக்கப்பட்ட அந்த 13ஆம் சீர்திருத்தம் எங்களுக்கு தேவையில்லை.
நிச்சயமா
அதே போல வந்து அந்த ஏக்கிய ராச்சிய அந்த சித்தாந்தம் எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு தேவை சமஷ்டி. இந்த சமஷ்டி கொள்கையானது இலங்கை அரசு தவறினால் தனிநாட்டு கொள்கை வலுப்பெறலாம் என்ற ரீதியில தன்னுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்கிறார்.
வலுப்பெறலாம்.
யார் என்று பார்த்தால் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் kajendrakumar பொன்னம்பலம் அவர்கள்.
இவர்கள் வந்து நேற்றைய தினம் தமிழக முதல்வர் மற்றும் திருமாவளவன் போன்ற அரசியல் தலைவர்களை சந்தித்திருக்காங்க. அவங்கள மட்டுமா?
அது அவர்களை மட்டுமில்லை, எதிர்கட்சி தலைவர்கள் மற்றும் சமூக தொண்டு அமைப்புகள் போன்ற பல்வேறுபட்ட ரீதியிலான அமைப்புகளை சந்தித்து அவர் வலியுறுத்திய விடயம் என்றால் புதிய அரசியல் யாப்பு ஒன்று கொண்டு வரப்பட போகிறது. யாரால் என்றால்
அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினமும் நிறைய சந்திப்புகளை நிகழ்த்த உள்ளதாக அவர் தனது அந்த ஊடகவியலாளர் சந்திப்புகளை தெரிவிச்சிருக்காங்க.
சந்திப்பு தெரிவிச்சிருக்கிறார். அதே நேரத்தில் வந்து அந்த புதிய யாப்பை ஒன்று கொண்டு வரப்பட போகிறது இலங்கை அரசினால். அந்த அரசு அந்த யாப்பை கொண்டு வரும்போது அதுல வந்து சமஷ்டியை உள்வாங்கிய தன்மை காணப்பட வேண்டும். அதற்கு வந்து இந்திய அரசாங்கம், இந்திய ஒன்றிய அரசாங்கம் வந்து இலங்கைக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்க வேண்டும். அதற்காக தமிழகத்தில் இயங்குகின்ற அரசியல் சார் மற்றும் அரசியல் சார்பில்லாத எல்லா மக்கள் எல்லாரும் இணைந்து இந்திய அரசுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்து அதன் மூலமாக இந்திய அரசாங்கம் வந்து இலங்கைக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்து ஒரு அழுத்தத்தை கொடுத்து வந்து அந்த சமஷ்டியை கொண்டு வரணும்.
அமைப்புகளும் வந்து அதே நிச்சயமாக இந்த திருமாவளவன் தான் இந்த ஏற்பாடுகளை, கூட்டங்களுக்கான ஏற்பாடுகளை மேற்கொண்டிருந்ததாகவும் இந்த சந்திப்பில் வந்து குறிப்பிடுறாங்க.
அப்ப திருமாவளவன் அவர்கள் வந்து இலங்கைக்கு சுற்றுப்பயணம் ஒன்று மேற்கொண்டிருந்தார். அந்த சந்தர்ப்பத்தின் போது kajendrakumar உள்ளிட்ட அணியினை சந்தித்து கதைத்திருந்தார். அதன் அடிப்படையில் இன்றைய அந்த மு.க. stalin அவர்களுடைய சந்திப்பு இடம்பெற்றது என்றும் kajendrakumar அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே
இதுலேயும் வந்து மொயின் திருமாவளவன் பற்றி குறிப்பிடணும்னா இலங்கை தமிழக விடயங்கள்ல வந்து மிகவும் கரிசனையாக காணப்படுறவர். அப்போ அந்த காலத்திலிருந்தே அவர் இப்போ வரைக்கும் வந்து தமிழக இலங்கை தமிழ் விஷயங்கள்ல வந்து அவர் தனது கரிசனையை காட்டிக்கொண்டா இருக்கிறார். என்ன
பெரும்பாலும் வந்து எம்ஜிஆர் காலத்துல இருந்தும் சரி, அதுக்கு முற்பட்ட காலத்துல இருந்தும் சரி, தமிழக அரசியல்வாதிகள் வந்து ஈழத்தமிழர்கள் சார்ந்த விடயங்களை வந்து நல்லெண்ணங்கள் கொண்டு செயற்படுகிறார்கள். ஆனால் விதிவிலக்காக திமுக எப்படி செயற்பட்டது என்பது கடந்த காலில் எப்படி செயற்பட்டது என்பது எல்லோருக்கும் தெரிந்த விடயம் தான்.
நிச்சயமாக.
அப்ப திமுக அதற்கான முயற்சி எடுக்குமா என்பதை தாண்டி அங்க இன்னொரு முக்கியமான விடயத்தை தெரிவித்திருக்கிறார். யார் என்று பார்த்தால் kajendrakumar பொன்னம்பலம் அவர்கள். இந்த இந்திய அரசாங்கம் இலங்கை அரசாங்கம் ஒரு காலத்தில் ஒப்பந்தம் செய்திருந்தது அந்த 13ஆம் சீர்திருத்தம்.
13ஆம் தேதி தான்.
அப்ப அது சார்ந்து அப்ப அது இருக்கும்போது ஏன் சமஷ்டி கொள்கை என்ற ரீதியில பார்க்கும்போது அந்த 13ஆம் சீர்திருத்தம் கொண்டு வரப்பட்டதே தமிழ் மக்களுக்கான அதிகார பகிர்வை கொடுக்கணும் என்பதற்காக தான். ஆனால் அதை வந்து ஒற்றையாட்சிக்குள் இருப்பதனால் அந்த அதிகாரத்தை வந்து பயன்படுத்த முடியாமல் யார் இருக்கிறார்கள் சிறுபான்மை இனத்தவர்கள்.
பயன்படுத்த முடியாமல் மட்டுமல்ல மோயின், இந்த 13ஆம் சீர்திருத்தம் முற்று முழுதாக இங்கே அமுல்படுத்தப்படவில்லை. அதாவது வந்து காணி போலீஸ் அதிகாரங்கள் வந்து அதில் குறிப்பிடப்பட்டிருந்தாலும் வந்து அது முற்று முழுதாக இங்கு நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்றதும் சுட்டி காட்டினார்.
அப்ப இவ்வாறான குறைபாடுகளை அடிப்படையில தான் சமஷ்டி இது வந்து தேவைப்படுகிறது. அப்படி சமஷ்டி கொள்கையை இவர்கள் நிராகரித்துக் கொண்டு வந்தால் மீண்டும் தனி நாட்டு கொள்கை வலுப்பெறலாம் என்ற ரீதியில kajendrakumar அவர்கள் தன்னுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்.
அதுலேயும் தனி திருமாவளவன் குறிப்பிடும்போது தனி நாடு ஒன்றை எங்கள் இறுதி இலக்கு, அதுக்கான அந்த நீண்ட கால ப்ரொசஸ் இருப்பதன் காரணமாக இந்த இடையிடையே நாம் பெற்றுக்கொள்ள இயலுமோ அதை சமஷ்டி மூலமாக பெற்றுக்கொள்ளும்.
என்ற ரீதியிலையும் அவர்
அது நீண்ட கால செயற்பாட்டின் அடிப்படையில் தனி நாட்டு கோரிக்கை நாங்கள் முன்வைப்போம் மாதிரி தனது கருத்தை
என்ற ரீதியில அவரும் தன்னுடைய சார்பான கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். தொடர்ச்சியாக பார்ப்போம் இது சார்ந்து. அடுத்ததாக நாங்கள் முக்கியமாக இன்னொரு விடயத்தையும் பார்க்க வேண்டும். மீனவர்கள் சார்ந்த பிரச்சனைகள் கதைக்கப்பட்டிருந்தது. அந்த எல்லை தாண்டி வரும் இந்திய மீனவர்களுக்கு என்ன செய்யலாம், அல்லது இந்த மீனவர்கள் வந்து பார்க்கும்போது வடக்கு மீனவர்களாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டு மீனவர்களாக இருந்தாலும் சரி, எல்லோருமே தமிழர்கள். அப்ப இதுல வந்து இந்த ரெண்டு தமிழர்களும் அடிபடுவதனால் யாருக்கு நன்மை என்று பார்த்தால் இலங்கை அரசாங்கத்துக்கு தான் நன்மை என்ற ரீதியிலையும் அவர் தன்னுடைய கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்.
எல்லாம் தமிழர்
யார் என்று பார்த்தால் kajendrakumar அவர்கள்.
kajendrakumar இதுல வந்து மேலதிகமாக குறிப்பிடும்போது வந்து இலங்கை இந்திய மீனவர்களுக்கு இடையிலான இது பிரச்சனையை தீர்க்கிறதா வந்து இரு தரப்பு சுமூகமான ஒரு ஒப்பந்தம் ஒன்று மேற்கொள்ளப்படணும், ஒரு கலந்துரையாடல் ஒன்று மேற்கொள்ளப்படணும் என்று குறிப்பிட்டிருக்கிறார்.
ஒப்பந்தம் கலந்துரையாடல் கடந்த காலங்களில் மேற்கொள்ளப்பட்டதுதான். ஆனால் பிற்பட்ட காலங்களில் அது பின்பற்றப்படவில்லை. சில இழுபறிகள் அப்படி ஏற்பட்டிருந்தது. அவ இது தொடர்பான ஒரு விஷயமும் காணப்படுகிறது.
இது தொடர்பாக மேலும் தெரிவித்துக் கொள்ள மொயின், அண்மையில் இடம்பெற்ற ஆர்ப்பாட்டம் இந்திய மீனவர்களுக்கு எதிராக இலங்கை மீனவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட ஆர்ப்பாட்டத்தின் போது இந்திய துணை தூதரகம் இலங்கை எங்களுக்கு தேவையில்லை, இதை இங்கிருந்து அகற்றப்பட வேண்டும், வேறு நாட்டு தூதரகம் தான் எங்களுக்கு வேணும் என்ற ஒரு வகையில கருத்துப்பட தெரிவிச்சிருந்தாகவும்
சந்திப்பு வேறு நாடு என்ன, அமெரிக்கா சீனாட தூதரகத்தை கொண்டு வாங்கோ, இந்திய தூதரகத்தை அகற்றுங்கோ, அவர்கள் பிரயோசனம் இல்லாதவர்கள் என்றெல்லாம் போராட்டத்தில் கதைத்திருந்தார்கள்.
அகற்றும்.
இதுக்கு பின்னுக்கு ஒரு வலுவான சக்தி ஒன்று இருக்கு.
அந்த இப்ப
அந்த சக்தி யார் என்று எல்லோருக்கும் தெரியும், ஆனால் நாங்கள் கூறவில்லை என்று அவரும் கூறவில்லை அங்கு போய் யார் அந்த சக்தி என்று.
அவரும் கூறவில்லை.
அப்ப இப்படி பல்வேறுபட்ட விடயங்கள் வந்து அவர் தன்னுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். யார் என்று பார்த்தால் kajendrakumar பொன்னம்பலம் அவர்கள். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயத்தையும் பார்க்கணும். யார் என்று பார்த்தால் அசோக ரன்வல. இந்த அசோக ரன்வல என்பவர் வந்து முன்னாள் சபாநாயகர், நாடாளுமன்ற உறுப்பினர். யாருடைய என்று பார்த்தால் என்பிபி அரசாங்கத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர் தான் யாரு? அசோக ரன்வல.
இவர் பற்றியான அடிக்கடி இந்த செய்தியில நம்ம பார்த்து கொண்டு வரோமே. நம்ம
உண்மையிலேயே கடந்த செய்தியில கூட இவர் ஏற்படுத்திய விபத்து தொடர்பான ஒரு கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்டது. அதன் அடிப்படையில் வந்து நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் இவரை பற்றி கதைத்திருக்கிறார்கள். என்ன கதைத்தார்கள்?
என்ன நம்ம இவர் விபத்து ஏற்படுத்திய சந்தர்ப்பத்தில் வந்து இவர் மதுபோதையில் இருந்தாரா என்ற ஒரு பேசுபவர்கள் ஒன்று வந்துச்சு. இவர் மதுபோதையில் இருந்தாரா என்றதை செக் பண்ண வேணும், அரசாங்கம் இது தொடர்பாக ஆராய்ந்து கருது போலீஸ் வந்து அறிக்கையை வெளியிட வேணுமென்ற மாதிரி சமூக வலைத்தளங்களில் கருத்துக்கள் பதிவு செய்யப்பட்டிருந்தன. ஆனால் இது தொடர்பான கருத்தை தவிர சாமர சம்பத் வந்து இது தொடர்பான கருத்தை வந்து நேற்றைய தினம் பார்லிமெண்ட்ல குறிப்பிட்டு அவர் என்ன குறிப்பிட்டிருந்தார், மிகவும் நகைச்சுவையாக குறிப்பிட்டிருந்தார் போல.
அவருடைய முகத்தை பிழிந்தால் அறப்போத்தல் சாராயத்தை பெற்றுக் கொள்ளலாம் என்ற ரீதியில
நிச்சயமா போலீசார் அடிக்கடி இந்த நாங்கெல்லாம் வாகனம் ஓட்டி செல்லும் போது சந்தேகம் இருந்தா வந்து பலூன் உத சொல்லுவாங்கண்ணே. ஆனா இவருக்கு பலூன் உத வேண்டிய தேவையே இல்லை.
இவருக்கு பலூன் தேவையில்லை, அவருடைய முகத்தை கசக்கினாலோ பிழிந்தாலோ காணும் அறப்போத்தல் சாராயம் ஏற்படும். என்ன ஒருவருடைய முகத்தை பார்க்கும்போதே அவருக்கு தெரிந்து விடுமாம் என்னென்று, யார் குடிகாரர் யார் குடிகாரர் இல்லை என்று. அப்ப இப்படி தன்னுடைய நகைச்சுவையான கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்கிறார். அதே நேரத்தில் என்பிபி அரசாங்கத்தின் மீது பாரிய ஒரு குற்றச்சாட்டையும் முன்வைத்திருக்கிறார். இது தொடர்பான இன்னொரு விடயத்தையும் பார்க்கணும். ஏனென்றால் இந்த அசோக ரன்வல சார்ந்த ஒரு விசாரணையை முன்னெடுத்த போலீஸ் அதிகாரி வந்து சரியான முறையில் விசாரணை முன்னெடுக்கவில்லை என்ற அடிப்படையில் வந்து அவர் மீது ஒரு விசாரணை குழு ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது.
போலீசார்
எதற்காக என்றால் அவர் சரியான கடமை, தன்னுடைய கடமை செய்யவில்லை என்பதன் அடிப்படையில் அந்த போலீஸ் அதிகாரிக்கு எதிரான ஒரு விசாரணையும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
சரியான நிச்சயமா இதை வந்து உண்மையா பாராட்டணும். ஆளு அரசாங்க எம்பி என்று அங்க விட்டிருந்தால், போலீசார் விட்டிருந்தாங்களோ இல்லையான்றது முக்கியமா தெரியாது. ஆனா அது தொடர்பான விசாரணைகளை போலீசார் நடத்துவது வந்து மிகவும் சிறப்பான விடயம். என்ன
சிறப்பான விடயம். அதே நேரத்தில் வந்து கிளிநொச்சியில் ஒரு கிராம சேவகர் தாக்கப்பட்டார் என்ற ஒரு தகவலும் வந்திருந்தது. அப்ப அது தொடர்பான ஒரு விசாரணையும் போய்கொண்டிருக்கு. பார்ப்போம் இந்த அரசாங்கம் தங்களுடைய சட்டத்தை நிலைநாட்டுமா என்பதை. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயத்தையும் பார்க்கணும். வலிவடக்கு பிரதேச சபை சார்ந்த ஒரு விடயம்தான். அந்த பிரதேச சபையில வந்து ஒரு தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. எது சார்ந்தது என்றால் திசவிகார் சார்ந்த ஒரு விடயம்தான்.
திசவிகார இந்த திசவிகாரை பற்றியான ஒரு நிறைய கலந்துரையாடல்களை நம்ம மேற்கொள்ள வேண்டியதா இருக்கு, மேற்கொண்டும் இருக்கிறோம். இந்த விடயம் தொடர்பாக வலிவடக்கு பிரதேச சபையில் ஒரு தீர்மானம் ஒன்று மேற்கொண்டிருக்காங்க. என்ன
என்னென்று பார்த்தால் மும்மொழிகளிலும் ஒரு போட், திரும்ப அந்த போட் பிரச்சனை பேர் பலகை என்ன மாதிரி இது வந்து ஒரு சட்டவிரோத கட்டிடம் என்ற ஒரு பலகை ஒன்று நாட்டப்பட போகிறது என்பது சார்ந்த ஒரு தீர்மானம் வந்து ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இது எந்த அளவுக்கு சாத்தியப்பாடு, நாட்டுவது வந்து எந்த அளவுக்கு சாத்தியப்பாடு என்பதை தாண்டி இது வந்து பெரும்பாலும் மத முரண்பாடுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயற்பாடாகவும் அமையலாம்.
பிரதேச சபை நினைச்சா வந்து அவங்கள ஏற்கனவே இது ஒரு
ஆனால் மத முரண்பாடு ஏற்படும் என்பதற்காக நாங்கள் எங்களுடைய உரிமைகளை விட்டுக் கொடுக்க கூடாது என்பதுதான்
வலிவடக்கு பிரதேச சபையின் ஒரு கருத்தாகவும்
சிறுபான்மை இனத்தவர்களின் கருத்தாகவும் காணப்படுகிறது. வருங்காலத்தில் இதை எவ்வாறு அனுர அரசாங்கம் கையாளப் போகிறது? சரியான நீதியான விசாரணையை நடத்தி திஸ்ஸ விகாரி சார்ந்த ஒரு உண்மைத்தன்மை வெளிப்படப்படுமா என்பதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் காணப்படுகிறது.
நான் பார்க்கணும்னா
தொடர்ந்து இவ்வாறான செய்திகளை நாங்கள் கண்டறிவதற்கு கேட்டறிவதற்கும் எதை தொடர்பு கொள்ள வேண்டும்?
யாழ்லா யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள்.
நன்றி, வணக்கம்.